அரிகரன் புதல்வனான ஆதிகொண்டையன் பேரில் உரியதோர் தமிழினாலே உகந்து நான் கதையாய் பாட
அப்படி பாடு.
திரிபுரம் எரித்தோன் மைந்தன் செந்தில்லான் தனக்கு மூத்த கரிமுகம் ஆனதொந்தி கணபதி காப்புதாமே.
அப்படி தாமே.
மெய்யும் தவத்தால் நின்றரக்கன் விரலால் தூண்டவரம் வாங்கி செய்ய சிவனார் தனிமருட்டி திருமால் அருகே மகிழ்ந்து செல்ல
வாங்கி செல்லை.
தைரல் வடிவாய் பெண் வேஷம் கொண்டு சத்தியம் செய்து வரமளித்த சாஸ்தாயன் பிறந்த கதை படிக்க மத யானை முகவன் காப்புதாமே.
அப்படி
தானாகிய பொன்னும் கைலாச மலையானதிலே கைலாச மலையானதிலே
கைலாச மலையானதிலே, கைலாச மலையானதிலே,
தானவரும் வானவரும் கூடவே தக்க சிவன் மேலே மலர் போடவே.
தனகிய பொன்னோ கைலாச மலையானதிலே,
ஆனதிலே
அன்னமரும் தவமுனி கூடவே தக்கி சிவன் மேலே மலர் தூவவே.
நந்தியும் பெரும் ஆளோடு தொந்தி முக நிற்கிளைய
தொந்தி முகவனிற்கு இளைய
கந்தனுங்கர் கூற தெய்வம் காட்டவே அன்னை காளி பத்திர காளி வந்து போற்றவே. சங்கர சுயம்பு மகாலிங்க மிடபாகமதி
பகலிங்கம் இடபாகமதில்
சக்தி உமை பார்வதியால் அமர்ந்தார். ஆதி சங்கரனாரும் கொலுவிருந்தார்.
சங்கர சுயம்போ மகாலிங்கம் இடபாகமதில் சக்தியுமை பார்வதியாய் அமர்ந்தார். தக்கி சிவனார்
ஸ்ரீ அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சாட்சா சிவபெருமான் தங்கமாமலை என்று சொல்லக்கூடிய கைலாச பர்வதத்தில்
சிவபெருமான் அந்த கைலாச பர்வதத்திலே
பகவான் பார்வதி சமேதராகவே குருவிருக்கின்றார்.
தூணில் பொன்னை உருக்கி வார்த்து சொரிமுத்தாலை வலகி பாவி
ஆணை பொன்னும் பலகையிலே
அரணமயமாக கொலுவாக வைத்திருக்கின்றார்கள்.
அடேங்கப்பா.
சக்தி அவள் இடமிருக்கி சங்கரனார் வலமாக வைத்திருக்கின்றார்.
புத்தி உள்ளோரிடமிருக்க புருஷடையோன் வலப்பாகம் இனிதாகவே குருவிருக்கின்றார்.
மேலும் அந்த கைலாச மலையிலே 48 ரிஷிமார்கள், தானவர்கள், வானவர்கள், கிம்புருடர், கின்னர, நாரதர், வைசாசர், வித்யாதர்கள் எல்லோரும் அந்த கைலாச மலையில் கொலுவாக வைத்திருக்கின்றார்கள்.
33 கோடி தேவர்கள், சங்கத்தார் சமயத்தார், இந்திரர் இறையவர், அடேங்கப்பா. அப்படி குறைவாகவே அமர்ந்திருக்கக்கூடிய தங்கவெள்ளி கைலாச மாமலையில் பாதாள உலகத்தில் வாழ்ந்து வருகின்றார்கள் அசுரர்கள்.
மலையில் அப்படி
அசுரர்கள் ஒரு நாள் சொல்லுகின்றார்கள், தம்பி, தேவாதி தேவர்களை பார்த்தாயா?
என்னம்மா சொல்லுகின்றார்கள்? அண்ணா, பார்த்தி,
இறப்பு பிறப்பு இல்லாமல் இருக்கின்றான்.
நாமளும் அன்னவரை போன்று வாழ வேண்டும் என்று சொன்னால் தெய்வ ரகசியத்தை அறிய வேண்டும்.
தேவரகசியம் அறிய வேண்டுமானால்
நேராகவே பகவானிடத்தில் சென்று கேட்க வேண்டும்.
அப்படி என்று சொல்லி எல்லோரும் ஒன்றாகவே சேர்ந்தார்கள்.
ஆமா. ஆஹா.
ஆதி சிவனிடத்திலே வருகின்றார்கள்.
வந்து
ஆதி சிவனை பணிந்து சொல்லுகின்றார்கள், நரைதிரை மூப்பு பிணி அணுகாமலே நாங்கள் வாழ்வதற்கே
என்னம்மா? நாங்கள் வாழ்வதற்கு
நாதனை உந்தல் திருவருளா, நாதனை உந்தல் திருவருள் நலம் பெற அருள் புரிவி.
நரைதிரை மூப்பி பிணியணுகாமலை பிணியணுகாமலை நாங்கள் வாழ்வதற்கு
நாங்கள் வாழ்வதற்கே
நாதனை உந்தல் திருவருளா, நாதனை உந்தல் திருவருள் நலமறை அருள் புரிவி.
அருளது புரிவாய் ஆதிய ஜோதி, ஆதிய ஜோதி அடியினை தொழுது நின்றோ.
அம்மாடியினை தொழுதி நின்றோ.
அடியினை மறவாதே அருளது தந்து, அடியினை மறவாதே அருளது அன்பரை காத்தருள்வி.
அழகாகவே அசுரர்கள் வருகின்றார்கள்.
நேராகவே பகவானை வணங்கி நின்று கேட்கிறார்கள்.
ஆதி சிவனை பணிந்தவர்கள் சொல்லுகின்றார்கள்.
என்னம்மா சொல்றாங்க?
பகவானே, நரை திரை பிணி மூப்பு சாக்காலம் அணுகாமல் நாங்கள் சிரஞ்சீவியாகவே வாழ வேண்டும்.
என்னப்பா? சாக்காலம் இப்ப நீங்களும் தெய்வாதிகளை போன்று வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தெய்வாமிர்தம் சாப்பிட வேண்டும்.
சுவாமி, தெய்வ அமிர்தம் எங்கே கிடைக்கும்?
திருப்பார் கடலில் சென்று மத்திட்டு கிடைத்தால் அங்கு கிடைக்கும் தெய்வாமிர்தம் அதை வாரி சாப்பிட்டால் நீங்களும் அவர்களை போன்று வாழலாம்.
கிடைத்தால் அப்படியானால் திருப்பார்கடலை கடை வேண்டும் என்று சொல்கின்றீர்களே.
ஆமாப்பா.
பாற்கடலை கடைந்து எங்களுக்கு பழக்கம் இல்லையே சுவாமி.
உங்களுக்கு தெய்வாமிர்தம் வேண்டும் என்று சொன்னால் தெய்வாதிகளை துணையாக அழைத்து சென்றே தருவேன்.
அப்படியானால் நாங்கள் உடனே சென்று வருகின்றோம்.
சென்று வாருங்கள்.
ஆகட்டும் என்று அசுரர்களும் தெய்வாதி தேவர்களுமாகவே திருப்பார் கடலுக்கே வருகின்றார்கள்.
ஆமாம். ஆகவே வந்தார்கள்.
தேவர்களும் அசுரர்களும் அசுரர்களும்
அசுரர்களும்
தெய்வமீது தான் கிடைந்தார், தான் கிடைந்தார்.
தெய்வர்களும் அசுரர்களும் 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 அந்த தெய்வமீதம் தான் கிடைந்தார், தான் கிடைந்தார்.
பாற்கடலை தாளியாக்கி பருவதத்தை மத்தாயாக்கி வாசுகியை கயிறாக்கி கயிறாக்கி
கைராகி
வாய்த்த மீர்தான் தான் கிடைந்தார், தான் கிடைந்தார்.
அப்படி
தேவர்களும் அசுரர்களும் திருப்பார் கடலுக்கே வருகின்றார்கள்.
ஆளை ஒரு தாளியாக சமைத்தார்கள்.
மகேந்திரகிரி மலையை மத்தாக பாவித்தார்கள்.
வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை கொண்டு கயிறாகவே பாவித்தார்கள்.
சந்திரனை சில்லாக்கி சூரியனை குடையாக்கி அசுரர்கள் மறுபக்கம்
இந்த தெய்வாதேவர்கள் ஒரு பக்கம், நின்று இழுத்து பிடித்து தெய்வாமிர்தமும் கிடைக்கின்றார்கள்.
கண்ணபிரான் அருளாலை
அங்கே தெய்வாமிர்தம் அப்படியே பிறந்து வருகிறது. காரியத்தில் கண்ணாக இருந்தானே அசுரனானவள் இந்த அமிர்தம் எப்ப பிறக்கும் பிறக்கும் எதிர்பார்த்தான் பார்த்தீங்களா?
ஆமா.
அந்த அமிர்தத்தை அப்படி பறித்துக் கொண்டு ஓட்டம் பிடிக்கின்றார்கள்.
சரிதான்.
அமிர்தம் கிடைக்காத தெய்வாதி தேவர்கள்
மறுபடியும் மாயவனை மனதிலே நினைத்தார்கள்.
பார்த்தார். மாயவனாகிய பெருமான் நினைக்கின்றார்.
கண்ணன் அழகான ஒரு பெண்ணாகவே கோலமெடுத்து எப்படி வருகிறார் பாருங்கள்.
சரி, என்னம்மா?
கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, மாய கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா. கருதிய சூரரிடம், மாயவன் கருதிய சூரரிடம்.
கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, அந்த கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா. அவர் கருதிய சுரரிடம், அவர் கருதிய சுரரிடம்.
அசுரர் தனை சறுத்தார் கண்ணன், அமிர்தம் பறித்தார் மணிவண்ணன். பறித்த அமிர்தம் தேவருக்கு கொடுத்தார், பறித்த அமிர்தம் தேவருக்கு கொடுத்தார். அதை பார்த்து நின்ற அசுரன் படை எடுத்தார், அதை பார்த்து நின்ற அசுரன் படை எடுத்தார். மாயவனாகிய பெருமாள் கண்ணன் அழகான ஒரு பெண்ணாகவே கோலமெடுத்தார்.
பெருமாள். அந்த கடற்கரை ஓரமாகவே நடந்து வருகின்றார் மாயவனாகிய பெருமாள்.
மாயவன் பெண்ணாக வடிவமெடுத்து வரக்கூடிய பேரழகை கண்டான் அசுரன்.
பார்த்தார்கள் அசுரர்கள், பெண் உனக்கு எனக்கு என்று சண்டை போட்டுக் கொண்டு அமர்ந்திருக்கின்றார்கள்.
சரிதான்.
பக்கத்தில் வந்த மாயவனாகிய பெருமாள் கேட்கின்றார்.
ஐயா.
என்னம்மா?
நீங்கள் இருதரத்தாரும் ஏன் சண்டை போடுகின்றீர்கள்?
அதாவது நாங்கள் தான் தெய்வாதேவர்கள், இவர்கள் அசுரர்கள்.
சரி.
இருதரத்தார் சென்று திருப்பாற்கடலில் சென்று தெய்வாமிர்தம் கடைந்தோம்.
அப்படியா?
கடைந்த ஒரு தெய்வாமிர்தம் வந்து விழுந்தது.
சரி.
அதை பங்கு வச்சு சாப்பிடுறது உனக்கு எனக்கான ஒரு சண்டம்மா.
ஐயோ, தெய்வாமிர்தம் பகிர்ந்து சாப்பிடுவதில் சண்டையா?
ஆமாம்மா.
அப்படியானால் உங்களுடைய சண்டையை நான் தீர்த்து வைக்கட்டுமா?
அம்மா, ஆண்கள் எங்களாலேயும் தீர்க்க முடியல, நீயும் ஒரு பெண், உன்னால எப்படி தீர்க்க முடியும்?
உங்கள் கையில் இருக்கும் தெய்வாமிர்தத்தை என்னுடைய கையிலே கொடுங்கள்.
கொடுத்தால்
இரு திறத்தாருக்கு நான் சரிசமமாக பகிர்ந்து கொடுப்பேன்.
அப்படியா? அப்படி இந்த பெண்மையில் மையல் கொண்டு தெய்வாமிர்தத்தை கையில் கொடுக்கின்றார்கள்.
அப்படி. சரிதான்.
வாங்கின மாயவனாகிய பெருமாள்
தெய்வாதி தேவர்களை வரிசையில் அமர வைத்தார்.
அசுரர்களை இன்னொரு வரிசையாக அமர்ந்து விட்டு
அப்படி அமர வைத்து விட்டு சொல்லுகின்றார், ஐயா.
என்னம்மா?
அமிர்தத்தை நான் பகிர்ந்து கொடுக்கும் வரை உங்களுடைய இரண்டு கண்களை மூட வேண்டும்.
வரை சரி.
ஒரு கை கட்டி ஒரு கை நீட்டி நீங்கள் இருந்தீர்களேயானால், வரிசையில் கடைசியாக கண் திறப்பவரை நான் மாலை மணம் சூட்டுவேன் என்றார்.
ஆனால் அப்படி என்று சொன்னவுடனே பெண் உனக்கு எனக்கு என்று சண்டை போட்டுக் கொண்டு அமர்ந்திருக்கின்றார்கள்.
சரிதான்.
பார்த்தார் மாயவனாகிய பெருமாள்.
சரி.
தெய்வாமிர்தத்தை தெய்வாதியோட வரிசையில் அமர்ந்து பங்கிட்டு கொடுக்கின்றார்.
அம்மா.
தெய்வாதியோட வரிசை முடிகின்றது. திருமால் கையில் இந்த அமிர்தம் வந்திருக்கின்றது.
மாயமாக வந்த கண்ணன் மாயமாகவே மறைந்து போகின்றார்.
பார்த்தார்கள் அசுர கூட்டத்தில் ஒரு புருஷன், தம்பி.
அண்ணே.
தெய்வாமிர்தம் உனக்கு அமிர்தம் கிடைச்சதா?
யாருக்கும் கிடைக்கவில்லை. கண்ணை திறந்து பார்க்கலாம்.
அப்படி இந்த கண்ணை திறந்து பெண்ணை பார்க்கின்றார்கள்.